Thiruppaijeeli எமதர்மராஜன். திருப்பைஞ்சீலியிலே அமைந்துள்ள யமதர்மராஜனுடைய சன்னதியை பற்றி இந்த காணொளியிலே காண்போம். திருக்கடையூர். திருக்கடையூரில் உள்ள அமிர்தகடேஸ்வரரின் பக்தரான மார்க்கண்டேயருக்காக அருள் புரிந்த இடம். மார்க்கண்டேயனின் ஆயுள் முடிந்து விட்டதாக கருதிய யமதர்மன் அவரின் உயிரை பறிக்க வந்தார். அப்போது மார்க்கண்டேயன் அமிர்தகடேஸ்வரரான லிங்கத்தை கட்டி பிடித்து கொள்ள யமன் பாசக்கயிற்றை வீசினான். யமனுடைய பாசக்கயிறு லிங்க வடிவில் இருந்த எம்பெருமானையும் சேர்த்து பிடித்து இழுக்க எம்பெருமான் கோபம் கொண்டு யமதர்மனை காலால் எட்டி உதைத்து யமனை செயலிழக்கச் செய்தார். இதனால் உயிர்கள் மரணமடைவது நின்று உயிரினங்கள் பல்கி பெருகியது. உயிரினங்களின் பாரம் தாங்க முடியாத பூதேவி ஈஸ்வரனிடம் முறையிட திருப்பைஞ்சீலிக்கு வந்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கொள் என்றார். அதன்படி Thiruppaijeeli வந்து வேண்ட யமதர்மனை ஒரு குழந்தையாக மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார் இறைவன். அப்படி யமனை மீண்டும் செயல்பட வைத்த இடம் Thiruppaijeeli. இந்த நிகழ்ச்சி ஒரு தைப்பூசத்து அன்று நடந்ததாம். யமனுக்கு இங்கு தனிச்சன்னதி உள்ளது. இது குடவரை கோயிலாக உள்ளது. இறைவன் அதிகார வல்லவர் என்றும் அம்பாள் தாட்சியாயனி என்றும் அந்த இடத்திலே அழைக்கப்படுகிறார்கள். யமனுக்கென்று தனி தீர்த்தமும் இந்த திருப்பைஞ்சீலியிலே உள்ளது. அது யமதீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு குடவரை கோயிலாக அமைந்துள்ளது. தனி சன்னதியாக இங்கே யமனுக்கு அந்த சன்னதி அமைந்துள்ளது. யமதர்மன் அம்பாள் ஈஸ்வரன் இருவரினுடைய காலடியிலே ஒரு குழந்தை வடிவில் இங்கே இருக்கிறார். இது குடவரை கோயில் என்ற காரணத்தால் ஒரு புடைப்பு சிற்பமாக அங்கே காணப்படுகிறது. நீண்ட ஆயுள் வேண்டும் என்பவர்கள், இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கே வந்து பரிகார பூஜை செய்து கொள்கிறார்கள். திருமண தடை நீங்க வேண்டும் என்று வருபவர்களும் முதலில் இங்கு வந்துதான் வேண்டிக் கொள்கிறார்கள். தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதும் ஒரு மறுபிறவி எடுப்பதைப் போல என்று நினைத்துக் கொள்வார்கள் போல் தெரிகிறது. அடியேன் இந்த தலத்துக்கு வந்து தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன். இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கும் அந்த வாய்ப்பை அந்த திருப்பைஞீலீஸ்வரர் வழங்க வேண்டும் என்று உங்கள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொளியை பார்த்து முடித்த பின்பு நமது Tamil Ullam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.